திருவெம்பாவை பதிகம் பத்தின் மூலம் ஈசனின் திருக்கோலங்களை சித்தரிக்கின்றார் மாணிக்கவாசகர். ஈசன் திருவடிக் கமலங்கள் ஏழு பாதாள லோகங்களை கடந்து கீழே இருக்கின்றது. பலவிதமான மலர்களை கொண்டு அழகு செய்யப்பட்ட திருமுடியானது வானத்தின் எல்லைகளை கடந்து எல்லா பொருட்களுக்கும் எல்லையாக உள்ளது. சக்தியை தனது உடம்பின் ஒரு பாகமாக கொண்டதால் ஈசன் ஒருவனல்ல என்பது ஊர்ஜிதமாகிறது. வேதங்கள் முதல் விண்ணோர்களும் பூலோகத்தில் உள்ளவர்களும் ஒன்று சேர்ந்து அவனை துதித்தாலும் அவன் புகழை பாடி முடியாது. ஏராளமான பக்தர்கள் மனதிலே வீற்றிருக்கிறான் அந்த ஈசன். யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் கூட அவன் நண்பன். அவனது ஊர் எதுவோ, அவன் பெயர்தான் என்ன, அவன் உற்றார் உறவினர்கள் யார், அவனது பக்கத்து வீட்டில் உள்ளோர்கள் யார், எந்த பொருளால் பாடினால் அவனை பார்க்க முடியும், சொல்ல தெரியவில்லையே என்று தனது தவிப்பை வெளிப்படுத்துகிறார் பதிகம் பத்தின் மூலம் சுத்த சாவேரி ராகத்தில். In Thiruvempavai verse ten, Manikkavasagar describes that flower-like feet of Lord Shiva, which is beyond description, is below the seven worlds of Patala, and his flower-decked hair is above the end of all the matters in the world. He also describes one of his manifestations as Ardhanarishwarar because Goddess Parvati is adorning his left side. Lord Shiva is being praised highly by those who are adept in Vedas, the gods in heaven, and ordinary people like us. He resides in the heart of all his devotees. It is impossible to sight his personification. The sinless women born in the stately families worship him and work for him.
Manikkavasagar is also trying to figure out his abode, his name, his relatives and neighbors, besides trying to understand how do we sing his glory so as to have his darshan. This is the essence of verse ten set to Rag Suddhasaveri.
பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமல பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமல மல போதா புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்ல பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்ல வேத முதல் வெள்ளாரும் மள்ளூதுதி தலோ வேத முதல் வெள்ளாரும் மள்ளூதுதி தலோ ஓத உலவாய ஒரு தோழன் தொண்டருள்ள ஓத உலவாய ஒரு தோழன் தொண்டருள்ள கோதில் குலதரல் கோயில் பிணா பிள்ளைகள் ஏதவனோர் ஏதவல் பேர் ஆருற்றார் ஆரையலார் ஏதவனோர் ஏதவல் பேர் ஆருற்றார் ஆர் அயலார் ஏதவனை பாடோ பரிசேலோயோ பவாய் ஏதவனை பாடோ பரிசேலோயோ பவாய்.